அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே நல்ல காலம் என்று ஒன்று இல்லாமல் தான் இருந்து வருகிறது. கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையாக சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்தே வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து வருகிறீர்கள். மேலும் வாழ்வில் குழப்பம், மனசங்கடம், அவமானம், பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கும் போன்ற பல விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் நடந்து வருகிறது. இதற்கெல்லாம் ஒரு உச்சமாக இரண்டாயிரத்தி இருபதில் அஷ்டம சனி தொடங்கியதிலிருந்து மேலும் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறீர்கள். எட்டில் சனி அமர்ந்து கடும் கஷ்டத்தை கொடுத்து வருகிறார். இன்னும் அந்த கஷ்டம் முடிந்த பாடில்லை. மிதுன ராசி அன்பர்கள் அஷ்டம சனியில் பட்ட கஷ்டங்களை சொல்லி மாடாது. குடும்பத்தில் அமைதியின்மை, வேலை மற்றும் தொழிலில் நஷ்டம், கடன் பிரச்சனை அதிகமாகுதல், காதல் தோல்வி, ஏமாற்றம், கணவன் மனைவி பிரிவு, மன அழுத்தம், உறவினர்களால் அவமானப்படுதல், உயிரிழப்பு, உடல்நல பிரச்சனைகள், பொருளாதார இழப்பு, மரண பயம், பொருளாதார துயரம், துரோகம் என பல கஷ்டங்களையும் ஏகப்பட்ட பிரச்சனைகளையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அஷ்டம சனியில் சனி பகவான் ஆட்சி பெற்றதன் மூலம் கஷ்டத்தின் மூலம் பல நல்ல பாடங்களையும் கற்றுக் கொடுத்திருப்பார். புதிய தன்னம்பிக்கையும் கொடுத்து உங்களது நிலையை உணர வைத்திருப்பார். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையை வாழும் முறையையும் கற்றுக் கொடுத்திருப்பார் சனி பகவான். இப்படி பல கஷ்டங்களை அனுபவித்து வந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. கடந்த ஐந்தாண்டு காலமாக கண்டக சனியாகவும் அஷ்டம சனியாகவும் நிறைய கஷ்டங்களையும் படிப்பினைகளையும் கொடுத்து வந்த சனி பகவான் வருகிற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். பாக்கியஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வது மிகவும் சிறப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பத்தின் முதலே உங்களுக்கான நல்ல பலன்களையும் மாற்றங்களையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் ஆசியினால் நிறைய ஆலய தரிசனம் செய்வீர்கள். புதிய முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும். இளைய சகோதரர்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். இந்த காலகட்டத்தில் வேலையில் பலு அதிகரிக்கும் என்றாலும் கடின முயற்சியுடன் செய்து வேலையை செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் அருளையும் சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உறவினர்களின் உதவியும் அன்பும் உங்களை தேடி வரப்போகிறது. ஜூன் மாதத்தில் சனி பகவான் வக்ரமடையும் காலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அதிவேகம் ஆபத்தை தரக்கூடும். எனவே ஜூன் மாதத்திற்கு பிறகு வக்ரசனி காலத்தில் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்திலும் நிதானமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு மார்ச் முதல் ஜூன் மாதம் வரை சிறந்த காலகட்டமாகவே அமையப் போகிறது. நீங்கள் செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மேலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எதையும் தாங்கும் இதயத்தைப் போல தெளிந்த நீரோடை போல இனி செயல்படுவீர்கள். நல்ல நேரம் வரும்பொழுதே உங்களை நீங்கள் சரி செய்து வெற்றி பெற வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நேரம்தான் இனி உங்களுக்கு வரப்போகிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் உங்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த இடையூறுகள் அனைத்துமே விலகப் போகிறது. புதிய நண்பர்களின் ஆதாயமும் வியாபாரமும் சிறப்படையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நிர்வாக பொறுப்பு அதிகரிக்கும். பண தேவை அனைத்தும் பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற்றம் அடையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் தனவரவும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை மாற்றமும் முன்னேற்றமும் நூறு சதவீதம் நிச்சயம் உண்டு.
வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு திடீர் வேலை உயர்வு ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கி மனதில் நிம்மதி குடிகொள்ளப் போகிறது. திருமணம் மற்றும் காதல் விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குருவின் பார்வை கிடைக்கப் போவதால் திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவே அமையப் போகிறது. இருப்பினும் கணவன் மனைவி சற்று விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் இல்லறம் நல்லறமாகவே மாறும். உங்களது வாழ்க்கையில் இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராகுங்கள். அதற்கு சனி பகவான் அருள் செய்யப் போகிறார். மேலும் வீடு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடன் மற்றும் தேவையற்ற சங்கடங்கள் நிச்சயம் தீரப்போகிற காலகட்டமாகவும் குடும்ப ஒற்றுமையும் திடீர் அதிர்ஷ்டமும் மேலோங்கும் காலகட்டமாகவே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக புத்திரபாக்கியத்தில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கி குருவின் அருளால் உங்களது குலம் செழிக்கப் போகிறது. மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்களுக்கும் சிறப்பான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப் போகிறது. படிப்பில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். மொத்தத்தில் இத்தனை நாள் கஷ்டப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு இனி தெய்வத்தின் அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் உங்கள் ராசிக்கு சனிக்கிழமைகளில் ஏழை எளியோர்களுக்கு உணவு மற்றும் ஆடை தானம் செய்வது நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி.